முன்னோர்கள் வாழ்ந்த முன்னோர்கள் அவங்க போட்டிருந்த தாலியிலிருந்து உங்களுக்கு எதுவும் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்க உங்க தாலியில நீங்க சேர்த்து கொள்ள வேண்டாங்க. இந்த நோன்பு கையெல்லாம் மாத்துறதுக்கும் கட்டுறதுக்கும் எனக்கு வந்து ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி நவமி, பரணி கார்த்தி இதெல்லாம் பார்க்கலாமா சார்னா, இந்த ஆடி பெருக்குல நம்ம முதன்மையா வாங்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா, சார் இந்த 18ஆம் பெருக்கு நான் வந்து தொழில் தொடங்கலாமா சார்? நான் ஏழை சார், என்ன சார் பண்ணணும்? பாருங்க, அவ்வளோ வசதி இல்லை, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா மகாலட்சுமி அம்சத்தை வீட்டுக்கு கொண்டு வாங்க. அப்படின்னா என்ன சார்னா, வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனி போட்டு நான் உங்கள் அன்பு சோதிட அன்பு நண்பன் கார்த்திக்கிறேன். இகாம நம்ம இன்னைக்கு பார்க்க போது பாத்தீங்கன்னா ஆடி 18ங்க, அதாவது 18ஆம் பேருன்னு சொல்லக்கூடிய ஆடிப்பெருக்கு பத்தி பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத, ஏன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு பத்தி ஒட்டு மொத்தமா எல்லா விஷயமும் இந்த வீடியோல கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமா இந்த ஆடி பெருக்குல நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அனைத்து விதமான விஷயங்களும் இந்த வீடியோல இருக்கு. என்ன சார் சொல்றீங்கன்னா, ஆமாங்க, இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்கப்பா, நகரமயமா இருக்கு, வீட்டுல நான் எப்படி சார் வழிபாடு பண்ணணும்? நான் நதிக்கரைக்கெல்லாம் போக முடியாது சார், எப்படி சார் வீட்டுல வழிபாடு பண்ணணும்னா அந்த வழிபாட்டு முறையை இன்ச்சு பை இன்ச்சா தெளிவா சொல்லியிருக்கோம். First point. ரெண்டாவது, சார் நான் வந்து நதிக்கரையில போயிட்டு வழிபாடு பண்றோம் சார், எங்க பக்கத்துல நதிகள் இருக்கு, குளங்கள் இருக்கு சார், நீர்நிலைகள் இருக்கு சார், அங்க போய் பண்ண போறோம் சார், எனக்கு இதுக்கு நீங்க எப்படி சார் வழிபாடு பண்ணணும் சொல்லணும், அதுக்கு நம்ம தெளிவா சொல்ல போறாங்க. அப்போ வீட்டுல நீ எளிமையா எப்படி பண்ணலாம், நதிக்கரை எப்படி பண்ணலாம், ரெண்டாச்சுங்களா. மூணாவது என்ன பண்ண போனா, வீட்டுல எப்படிங்க கலசம் வச்சு கலசத்துல புரியுதா இந்த காவிரி தாயை எழுந்தருளை செஞ்சு எப்படி நம்ம வழிபாடு பண்ண போறோங்க தெளிவா பார்க்க போறப்போ வீட்டுல ரெண்டு வழிபாட்டு முறை, நார்மல் வழிபாடு ஒண்ணு, கலசம் வச்சு அம்பிகை எழுந்தருளை பண்ணி அதுல நம்ம வழிபாடு பண்றது சேர்த்து சொல்ல போறோம். புரியுதா? சரி, இதெல்லாம் சொன்ன பிறகு இந்த ஆடி பெருக்கணி என்னங்க வாங்கிட்டு வரணும், என்ன வாங்கினா என் கஷ்டம் நீங்க, என்ன வாங்கினா ஆடி பெருக்குல எனக்கு அதிகமாக எனக்கு பெருகும், செல்வம் பெருக எனக்கு ஆடி பெருக்குல வழி சொல்லுங்கும் போது இந்த ஆடி பெருக்குல என்ன வாங்கணும்னு சொல்ல போறாங்க. அதே மாதிரி ஆடி பெருக்குல தாலி கயிறு தாலி சரடு எப்படி மாத்தணும்னு சொல்ல போறோம். அதே மாதிரி முன்னோர்களோட தாலியோ ஏதோ ஒரு பொருள் உபகாரம் கொடுக்குறாங்கன்னா அது எப்படி சார் இல்லைன்னா வந்து மாத்தி போட்டுக்கிறது, அந்த முறையை சொல்லுங்க சார், அந்த முறையும் சொல்லும். புரியுதா? அதே மாதிரி முளைப்பாரின்னு கேள்விப்பட்டிருக்கோம். தலை மேல பாத்தீங்கன்னா புல்லு கட்டும்போது அந்த ஆற்றுல போடுவாங்க பாத்தீங்கன்னா, அது முளைப்பாரி. அந்த முளைப்பாரினா என்ன, ஏன் அந்த முளைப்பாரி எடுத்துட்டு போறாங்கிறது பாதி பேர் தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேர் தெரியாம இருக்காங்களா. இந்த வீடியோ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அப்போ 6 விதமான டாபிக்கை இந்த ஒரே வீடியோல கொடுத்தோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட விலை மதிப்புல பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. இல்ல சார் நான் இப்ப ஃபர்ஸ்ட் டைமா நம்மளோட சேனல்ல வீடியோ பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஜோசியர் இல்லைங்களா, அடிக்கடி லைவ்ல வரும். இந்த ஜாதக சம்பந்தமான கேள்விகள் ஒரு ஜாதகம் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம லைவ்ல வரும். அப்படி லைவ்ல வரும்போது நீங்க நம்மகிட்ட கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க.
இல்ல நம்ம லைவ்ல வந்தா நோட்டிபிகேஷன் வரணுங்கன்னு விருப்பப்படுற நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல சார், நான் வந்து உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், குடும்ப கஷ்டங்கள் இருக்கு, எண்ணிலடங்கா பிரச்சனை ஒன் பை ஒன்னா இருக்கு சார், எனக்கு இதுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் எனக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளுக்கும் எனக்கு ஜாதக வழியில எனக்கு தீர்வு சொல்லுங்க சார்னு விருப்பப்படுற நீங்களும் சரி, ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் என் தந்தையின் மாடியை வணங்கி கொண்டு இப்ப வாங்க இந்த 18ஆம் பெருக்கு சொல்லக்கூடிய ஆடி பெருக்கு நம்ம எப்படி நம்ம வந்து வீட்டுல வழிபாடு பண்றதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. எளிய முறையில வீட்டுல எப்படி சார் அந்த 18ஆம் பெருக்கு சொல்லக்கூடிய ஆடி பெருக்க வழிபாடு பண்றதுன்னா, ஆடிப்பெருக்கு வீட்டுல வழிபாடு பண்றது ரொம்ப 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 ஈஸிங்க. நம்ம நார்மலா வழிபாடு பண்ற மாதிரி தான் கொஞ்சம் நம்ம லைட்டா மாடிஃபை பண்ணி பண்ணா மட்டும் போதுங்க. ஆடிப்பெருக்கு வீட்டுல வழிபாடு பண்றதுக்கு நம்ம வீட்டுல கூடிய நீர்நிலை அந்த ஆதாரங்கள் சொல்லக்கூடியவை அனைத்து சுத்தம் பண்ணுங்க. வீட்டுல கிணறு இருக்கா, கிணறு சுத்தி சுத்தம் பண்ணி வைங்க. இல்ல சார் கிணறு இல்ல சார், வீட்டுல பம்பு செட்டு தாங்கன்னா அந்த பம்பு செட்டும் பம்பு செட்டு மோட்டரை சுத்தமா கிளீன் பண்ணி வைங்க. அந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி வீட்டுல வரக்கூடிய அந்த குழாய்கள் இருக்குல்ல, இந்த நீர்நிலை குழாய் இருக்கும் பாத்தீங்களா, அந்த குழாயையும் அந்த டேப்பையும் சுத்தமா சுத்தம் பண்ணி வச்சிருங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு நம்ம பூஜை அறை சுத்தம் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இவைகளுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. இந்த கிணறு இருந்தா கிணறுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. அதே மாதிரி பைப்பு இருக்கா, பைப்புக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. பம்பு செட் இருக்கா, அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு பூவை போட்டுருங்களா. பூவை போட்டுட்டு என்ன பண்ணுங்க, பூஜை அறைக்கு வாங்க. பூஜை அறையில வீட்டை சுத்தி என்ன விழா கோலம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டை மாயலை தோரணம், அதே மாதிரி பாரு வேப்பலத்தை அப்படியே மிக்ஸ் பண்ணி சுத்தி கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சு என்ன பண்ணுங்க, சுத்தமான ஒரு பாத்திரத்தை எடுங்க. சுத்தமான பாத்திரத்தை சுத்தமான தண்ணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, பூஜையில் கொண்டு வச்சிருங்க. வச்சுட்டு நல்ல தீபம் ஏத்துங்க. நல்ல தீபம் வீட்டுல ஏத்துங்க. நல்ல தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம அந்த தீபம் இருக்கு பாத்தீங்கன்னா, சிலர் வந்து காமாட்சி விளக்கு ஏத்துவாங்க, பலர் வந்து குத்து விளக்கு ஏத்துவாங்க. அந்த விளக்கு சுத்தம் பண்ணி இருக்கணும். அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். அந்த விளக்குக்கு கொஞ்சம் பூ போட்டிருக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அந்த விளக்கை ஏத்துங்க. விளக்கை ஏத்திட்டு நீர்நிலை தெய்வம் சொல்லக்கூடிய கங்கை அம்மன், காவிரி அம்மன், உங்களுக்கு என்ன மாதிரி அம்பாள் நேமெல்லாம் தெரியுமா, அந்த அம்பாளை மனசார நினைச்சிட்டு ஒரு கும்பிடு போடுங்க. கும்பிடு போட்டு என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சுக்க தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி எடுத்து போடுங்க. மஞ்சப்பொடி எடுத்து போட்டு அந்த தண்ணியை கங்கை தீர்த்தமாக நினைச்சுக்கோங்க, அல்லது காவிரி நீராக நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு அம்பாள் ஒரு கும்பிடு போட்டுருங்க. கும்பிடு போட்டுட்டு அடுத்து என்ன சார் பண்ணணும், அம்பாளுக்கு நம்ம வந்து நிவேத்தியம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா தில்லுமாவை எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காப்பரிசி செய்வாங்க போல, இந்த காப்பரிசி எடுத்து வைக்கலாம். இது ரெண்டு ஏதாச்சும் எடுத்து வைங்க. அதே மாதிரி சாதம் எடுத்து வைக்கலாம். சாதம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா 3 வகை சாதம் செய்வாங்க, 5 வகை சாதம் செய்வாங்க, 7 வகை, உங்களுக்கு எத்தனை சாதம் செய்ய முடியுமா, அதாவது என்னன்னா லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், இது மாதிரி எத்தனை வெரைட்டிஸ் பண்ண முடியுமோ உங்களுக்கு ஒத்தப்படையில எடுத்து வச்சுக்கோங்க. புரியுதா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா காதோல கருகமணி கம்பல்சரி இருக்கணும், நாவல் பழம் கம்பல்சரி இருக்கணும், பேரிக்காய் இருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த சீசன்ல வரக்கூடிய பழங்கள். காதோல கருகமணி அம்பாளுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கும்.
புரியுதா? இதை வச்சுட்டு அந்த நம்ம வந்து எங்க பூஜை அறையிலே கும்பிட்டாலும் சரி, அல்லது உங்க வீட்டுல வந்து எங்க வந்து தண்ணி வருதோ பைப் இருக்கு பாத்தீங்களா. பொதுவா எங்க சில வீட்டுல பாத்தீங்கன்னா பொதுவான இடத்துல பைப் இருக்கும், அங்க தண்ணி எல்லாம் குடிப்பாங்க. அந்த இடத்துல எடுத்து கொண்டு வச்சு நீங்க வழிபாடு பண்ணாலும் சரி, புரியுதா? இங்க வழிபாடு பண்ணுங்க. அம்பாளுக்கு இந்த சாதம்லாம் எடுத்து வரிசையா வச்சுக்கோங்க. ஒரு பெரிய இலை எடுங்க, எடுத்துட்டு அம்பாளுக்கு பழம் வந்து முதல்ல வைங்க. இந்த பழத்தை வந்து வைக்கும்போது பாத்தீங்கன்னா வாழைப்பழம், பேரிக்காய், ஆரஞ்சு எல்லா பழமும் வைங்க. ஆனா வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட விருப்பம் தான். இதுல வந்து நாவல் பழம் இடமா இருக்கும், புரியுதா? அதே மாதிரி பேரிக்காய் இடம் பெற்றிருக்கும். இது ரெண்டுத்தையும் மெயினா வச்சுக்கோங்க. காதோல கரும்புன்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அம்பால மனமாற வேண்டிக்கோங்க. இதுல இன்னொன்னு இருக்க சார்னா அதுதாங்க நோம்பு கயிறு. நோம்பு கயிறு எப்படி சார் பண்ணா ஒண்ணும் இல்லைங்க. அம்பாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துல மஞ்சளை குழப்பிக்கோங்க, இல்ல மஞ்சளை கரைச்சிக்கோங்க. வெள்ளை நூலை எடுங்க, ஒத்த வெள்ளை எடுங்க, எடுத்து மஞ்சள் நனைச்சு நீங்க எத்தனை பக்கம் வச்சிருக்கீங்க பாத்தீங்கன்னா அந்த பக்கத்தை எடுத்து வச்சிருங்க. அதுதான் வந்து நோம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க. இந்த நோம்பு கயிறை திருமணம் ஆகாதவங்க கட்டும் போது அவங்களுக்கு திருமணம் ஆகிடும். திருமணமானவங்க கட்டும் போது புத்திர பாக்கியம், அடுத்து சகல செல்வமும் கிடைக்க இந்த நோம்பு கயிறு வந்து துணை புரியும். புரியுதுங்களா? சரி, இதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அம்பாள் நல்லா மனமாற வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அம்பாளுக்கு இந்த சாதம்லாம் எடுத்து வச்சுட்டு அம்பாளுக்கிட்ட உங்களோட குறைகள் என்னவோ அதை சொல்லுங்க. புரியுதா? வார வருஷம் நான் வழிபாடு பண்ணுமேனா இந்த குறை எனக்கு நீங்க நல்லபடியா இருக்கும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு என்னன்னா வந்து எங்களுக்கு இந்த நீர் எப்பவுமே வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கணுமா, நீர்னால எந்த வித ஆபத்தும் இல்லாம நீர் என்னைக்கும் எங்களுக்கு உறுதுணையா இருக்கணுமா, நீர் இல்லாம போகக்கூடாது. ஏன்னா நீர் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. புரியுதா? ரெண்டுமே ஆபத்து. சோ நடுநிலையா இருக்கும் சொல்லி அம்பால வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு என்னன்னா வந்து சூடம் சாம்பிராணி பத்தி காட்டு, சூடம் சாம்பிராணி பத்தி இந்த அம்பாளுக்கு காட்டுங்க. அதே மாதிரி பூஜையால வச்சு பண்ண பூஜையால காமிச்சிட்டு எங்கெல்லாம் நம்ம வந்து பைப்புகள்லாம் சுத்தம் பண்ணி பூ போட்டோமோ அங்க உள்ள அனைத்துக்குமே என்ன பண்ணுனா வந்து பாத்தீங்கன்னா இந்த சூடம் சாம்பிராணி பத்தி காட்டுங்க. அதே மாதிரி நீர்நிலை இடத்துல வச்சு பண்ற சார், பைப்பு வருது போய் அங்க வச்சு பண்ற சார்னா ரொம்ப நல்லது. பைப்பை அப்படியே திறந்து விடுங்க. வழிபாடு பண்ணுவோம் எடுத்து திறந்து விட்டுட்டு கீழே ஒரு டப்பு மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி கீழே முடியாது நம்ம பூஜையை வந்து கெடுத்துரும் இல்லைங்களா? ஸோ ஒரு கிண்ணம் மாதிரி வச்சு ஸ்லோவா வச்சுக்கோங்க. இந்த தண்ணி காவிட்டு உங்க வீட்டுல எழுந்துடுற மாதிரி அப்படியே சித்தரிச்சு வழிபாடு பண்ணிக்குவாங்க. இது வந்து வீட்டுல பண்றது. இது வழிபாடு முடிச்ச பிறகு அந்த சாதங்கள் நம்ம தானமா பண்ணலாம். நோன்பு கயிறு கையில கட்டிக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து வீட்டுல நம்ம எளிமையா பண்றதுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம நார்மலா ரெகுலர் பேசிக்கலா அம்பாள் வழிபாடு பண்ற மாதிரி தான். இன்றைய நாள்ல சிறப்பா அம்பாளுக்கு வந்து என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த சமையல்லாம் எடுத்து வச்சு, பழங்கள்லாம் எடுத்து வச்சு, நோன்பு கயிறெல்லாம் எடுத்து வச்சு, என் வீட்டுல காவிரி தாய் வந்து எனக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணுமா, தண்ணியினால கூட பிரச்சனை நடத்தி தீர்த்து வைக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக் கொள்றது, வீட்டுல வழிபாடு பண்றது. சரி சார், நான் வந்து பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை பக்கத்துல தான் சார் இருக்கேன். நான் ஆறுகள்ல போய் எப்படி சார் நான் பண்றதுன்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம எங்க வழிபாடு பண்ண போறோமோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் முன்கூட்டியே போயிட்டீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும் இல்லைங்களா? முன்கூட்டியே போயிட்டு தாமா எங்க பூஜை போட போறோமோ அது தான் பூஜை போடுற இடத்துனா சதுரமா இருக்கக்கூடிய மண்ணை அப்படியே கட்ட மாதிரி கட்டிப்பாங்க. சின்ன வீடு மாதிரி கட்டிப்பாங்க. சின்ன வீடு மாதிரி கட்டிக்கிட்டு முதல்ல என்ன பண்ணணும்னா பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. புரியுதுங்களா? மஞ்சள் பிள்ளையாரோ அல்லது சாண பிள்ளையாரோ புதல் ஏதோ ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அங்க உங்க நமக்கு என்ன வழக்கம் இருக்கும், சில மஞ்சளை பிடிப்பாங்க, சந்தனம் சாணம் இந்த எல்லாத்தையும் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு பிள்ளையாருக்கு பூ வச்சுட்டு பிள்ளையார் மூலம் வழிபாடு பண்ணணும். என்னன்னா வந்து இந்த ஆடி பெருக்களை எந்த ஒரு பிரச்சனையும் கூடாது, நல்லபடியா வழிபாடு பண்ண சொல்லி பிள்ளையார வழிபாடு பண்ணிட்டு அது நம்ம வந்து என்னன்னா காவிரி தாயை அப்படியே வழிபாடு பண்ணுவோம். காவிரி கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம எடுத்துட்டு வந்துருக்க காப்பரிசி, தில்லு மாவு, பழங்கள், புரியுதுங்களா? அதே மாதிரி கட்டி சோறும் சொல்லுவோம். கட்டி சோறுனா ஒண்ணும் இல்லைங்க, 5 சாதம் சொன்ன பாத்தீங்களா? இந்த லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், மாதிரி 5 சாதம், 5 வகையான சாதம் அல்லது 9 வகையான சாதம் அல்லது 3 வகையான, உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எல்லாத்தையும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா நல்ல தீபம் ஏத்துவோம். சிலர் வந்து அகல் விளக்குல ஏத்துவாங்க, சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து வீட்டுல இருந்து விளக்கு கொண்டு வந்து ஏத்துவாங்க, சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து எலுமிச்சம்பழத்தை அந்த புழிஞ்சிட்டு அந்த தோலை வச்சு விளக்கு ஏத்துவாங்க. என்ன முறையோ அதுல என்ன பண்ணுவாங்க, விளக்கு ஏத்திட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா வந்து அம்பாளுக்கு வந்து கொண்டு வந்துருக்க சாதம், பழங்கள் எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து வைப்போம். எடுத்து வச்சுட்டு கூடவே வந்து பாத்தீங்கன்னா வந்து தாலி கயிறு மாத்துறவங்க அந்த பிள்ளையார்கிட்ட வந்து புது தாலி கயிறு எடுத்து வைப்பாங்க. தாலி சரடை மாத்தணுங்க, இல்ல இருந்து தாலி கயித்துல இருந்து தங்கத்து செயினுக்கு மாத்த போறாங்கன்னா என்னன்னா கோத்து ரெடியா என்னன்னா பிள்ளையார் பாதத்துல எடுத்து வச்சிருவாங்க. வச்சுட்டு அந்த சிலர் வந்து நோன்பு கயிறு வச்சிருவாங்க, நோன்பு கயிறு பிள்ளையார்ட்ட எடுத்து வச்சுட்டு பெரிய இலை போட்டு இந்த கொண்டு வந்துருக்க சாதத்தை அதில் வச்சுட்டு அடுத்தபடியா பழங்கள் வைக்கணும். இந்த பழங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து முதன்மையா நம்ம சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா நாவல் பழம், விளாம்பழம், பேரிக்காய், இது மூணுமே முதன்மையா இருக்கணும். அதுக்கு அடுத்த பழம் என்னென்ன பழங்கள் இருக்கோ அத்தனை பழங்களையும் வரிசையால் எடுத்து வச்சுட்டு பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்னன்னா வந்து சூடம் சாம்பிராணி பத்தி, சூடம் சாம்பிராணி பத்தி, சூடம் சாம்பிராணி பத்தி காமிச்சிட்டு அந்த காவிரி மனமாற வேண்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தாலி கயிறு மாத்திப்பாங்க. புரியுதா? தாலி கயிறு மாத்திப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் வருஷம் வந்து தாலி கயிறு இதுல மாத்துறாங்க, இந்த வருஷத்தையும் கண்டிப்பா மாத்திக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, தாலி கயிறுக்கு வந்து நஞ்சு போயிருக்கு சார்னா இந்த ஆண்டுல மாத்திக்கலாங்க. இல்ல சார் இப்பதான் தாலி கயிறு மாத்தினேன், இப்ப திரும்பி தாலி கயிறு மாத்தணுமானா மாத்த வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? தாலி கயிறு டேமேஜ் ஆகிருக்குன்னா இந்த நாள்ல மாத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். புரியுதா? ஆறு நல்லா இருக்கிற தாலி கயிறுக்கு மாத்தணும் அவசியம் இல்லை. புரியுதா? சோ ஏன்னா வந்து இந்த நூலை மட்டும் மஞ்சள் நூலை மட்டும் கட்டிக்கிட்டாவே போதும். அதே மாதிரி திருமணம் ஆகாதாங்க கையில கட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கழுத்துலையும் போட்டுக்கலாம், அந்த காப்பு கயிறை போட்டுக்கலாம். அதே மாதிரி கொண்டு வந்துட்டு காப்பு அரிசி கொண்டு வந்து சாதம் அப்படியே எல்லாரோடையும் பகிர்ந்து அப்படியே சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த இலைகளை வாழை இலையில என்ன பண்ணுவாங்கன்னா ஒற்றைப்படையில தீபம் ஏற்றி அதுல மலர்கள் வச்சு அந்த காவிரி ஆத்துல விடுவாங்க. அது ஏன்னா நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையுமே காவிரி எண்ணெய் நீக்கி கொடுத்துருவாங்கன்ட்டு என்னன்னா இந்த காவிரி தண்ணியில பாத்தீங்கன்னா நம்ம தீபம் ஏற்றி விடுவோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குல நம்ம வந்து முதன்மையா சொல்லக்கூடியது. எல்லாரும் சிறப்பா பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நதிக்கரையில பண்ணக்கூடியது. புரியுதா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாலி செயின் நம்ம எப்படி சார் மாத்துறது? இந்த தாலி செயின் தாலி கயிறு எல்லாருமே மாத்தணுமா சார்னா தாலி செயின் தாலி கயிறு தேவை இருக்குன்னு நீங்க மட்டும் மாத்தினா போதுங்க. இல்ல சார் இப்ப ஆனி மாசம் தான் திருமணம் ஆயிடுச்சு, ஆனி கடைசியில தான் ஆச்சு சார். ஆனா இப்ப அவங்க தாலி கயிறுல இருந்து செயினுக்கு மாத்திக்கலாம். ஆனா அதாவது மொத்தமா தாலி கயிறு போட்ட மாதிரி நூல்ல திருச்சி போட்டா நம்ம கயிறா மாத்திக்கலாம். இல்ல வசதிக்கு நீங்க என்ன தாலி செயினா மாத்திக்கலாம். அதுக்கு இது உகந்த நாள்.
இந்த ஆடியில தாலி கயிறு மாத்தும் போது பெருக்கி கொடுக்கும்னு சொல்றேன். இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்கி வாழ்க்கை பன்மடங்காக காவிரி தாய் பெருக்கி கொடுப்பாங்கிறது ஆடிப்பெருக்கு. அதனால இன்றைய நாள்ல வந்து தாலி பெருக்கி போறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சோ அதனால வந்து வருஷ வருஷம் தாலி கயிறு மாத்துறீங்க, இந்த நாள்ல மாத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். கம்பல்சரியா மாத்தியே ஆகணுமானா கம்பல்சரி மாத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சார் எனக்கு வந்து சார் முன்னோர் தாலிகள்ல இருந்து எனக்கு ஒரு பாகம் கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு காசோ ஒரு மாலையோ ஒரு மாங்காயோ ஏதோ ஒண்ணு ஒரு சின்ன ஒன்று கொடுத்துருக்காங்க சார், அதை தாலில சேர்த்துக்கலாமான்னா முன்னோர்கள் வாழ்ந்த முன்னோர்கள் அவங்க போட்டிருந்த தாலியிலேருந்து உங்களுக்கு எதுவும் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்க உங்க தாலில நீங்க சேர்த்து கொள்ள வேண்டாங்க. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, ஒருவர் அணிந்த திருமாங்கல்யம்ங்கிறது அவருக்கு மட்டுமே அது வந்து நற்பலனை கொடுக்கும், மற்றவர்கள் கொடுக்க போவது கிடையாது. ஒருவர் அணிந்த தாலி அவருக்கு மட்டுமே சுபிட்சத்தை கொடுக்கும். சோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, அந்த தாலி கொடுத்தாங்க இல்லையா பாகம், அந்த பாகத்தை கொண்டு போயிட்டு வித்துட்டு அதை கூட அட்லீஸ்ட் ஒரு கிராமாச்சும் கூட போட்டு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு பவளமோ இல்ல ஒரு காசோ ஒரு மாங்காவோ உங்களுக்கு என்ன தேவையோ அவங்க ஞாபகார்த்தமா வாங்கி நீங்க போட்டுக்கோங்க. அதை விட குறைவா வாங்கிடாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு கிராமாச்சும் கூட. இப்ப அவங்கள வந்து பாத்தீங்கன்னா 2 கிராமுக்கு விற்கிறீங்கன்னா நீங்க 3 கிராமுக்கு ஏதாச்சும் மாத்தி போட்டுக்கோங்க. அவங்க ஞாபகார்த்தமா போட்டுக்கலாமே தவிர அந்த தாலியில இருக்க இந்த தாலிக்கு மாற்றுறதுக்கு அந்த அளவு சுபிட்சம் கிடையாது. புரிஞ்சுச்சுங்களா? சரி, அடுத்து வந்து இந்த தாலி கயிறு இந்த நோன்பு கயிறுலாம் மாத்துறதுக்கும் கட்டுறதுக்கும் எனக்கு வந்து ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி நவமி, பரணி கார்த்திகை இதெல்லாம் பார்க்கலாமா சார்னா, இந்த ஆடிப்பெருக்க பொறுத்த வரைக்கும் திதி, நட்சத்திரம், கிழமை தோஷம் கிடையாது. செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் மாத்திக்கலாம், அஷ்டமி நவமியாக இருந்தாலும் மாத்திக்கலாம், பரணி கார்த்திகை இருந்தாலும் மாத்திக்கலாம், வெள்ளிக்கிழமை இருந்தாலும் மாத்திக்கலாம். சோ இந்த ஆடிப்பெருக்குக்கு இந்த தோஷம் கிடையாது. புரிஞ்சுங்களா? சரி, அடுத்து இந்த ஆடிப்பெருக்குல என்ன சார் வாங்கலாம், இந்த ஆடிப்பெருக்குல என்ன வாங்கினா சார் நல்லா இருக்கும்? இந்த ஆடிப்பெருக்குல நம்ம முதன்மையா வாங்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தங்கம் பன்மடங்கா பெருகும். அந்த காலத்துலாம் பண்டைய காலத்துலாம் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசங்கிறது பொருள்கள் வாங்குறதுக்காக வச்சிருந்தாங்க. பொருட்கள் வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல அவங்க வந்து அந்த பொருட்களை பயன்படுத்திப்பாங்க. சோ திருமணம் பண்ணணும்னா அந்த ஆடி மாசம் வாங்கி வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய இந்த ஆவணி மாசம் அப்படியே அது வந்து ரொட்டீனா வந்துகிட்டே இருக்கும். சோ பொருட்கள் வாங்குறதுக்காக வச்சிருந்த மாதம் தான் ஆடி மாதமாக பண்டைய காலத்துல இருந்து. இப்பெல்லாம் அது வந்து மாறி போச்சு. சரி, இந்த ஆடி மாசத்துல தங்கம் பிளஸ் வெள்ளி வாங்கும்போது அது பன்மடங்கா போயிருக்கும். ஆஹா சொல்லிட்டாரு, நான் இன்னைக்கே போய் தங்கம் வாங்கிட்டு அப்படி கிடையாது. உங்களுடைய வசதி உங்களுடைய சக்தியினோ அதை மறக்காதீங்க. உங்களோட வசதிக்கும் உங்களோட சக்திக்கும் ஏற்ப என்ன வாங்க முடியும் அதையும் வாங்கி வைங்க போதும். புரியுதா சார்? நான் வந்து பெரிய எழுத்தாளன் ஆகணும் சார், நான் பேனா வாங்கி வைங்க. புரியுதா இல்லை சார்? நான் வந்து பெரிய பேச்சாளர் ஆகணும் சார், புத்தகம் வாங்கி வைங்க. புரியுதா? அது மாதிரி உங்களுக்கு என்ன பெருக்கிக்கொள்ளணும்னு ஆசை இருக்கும் அதை வாங்கி வைங்க. சார் இந்த 18ஆம் பேருக்கு நான் வந்து தொழில் தொடங்கலாமா? தாராளமா தொடங்கலாங்க. சார் நான் கடை வைக்கலாமா? தாராளமா வைக்கலாங்க.
சார் நான் ஹோட்டல் பிசினஸ் பண்ண தாராளமா பண்ணலாம். இந்த பெருக்கக்கூடிய நாள், இந்த 18ஆம் நாளுக்கு தோஷம் எதுவும் கிடையாதுங்கிறத மறக்க கூடாது. புரியுதா? சரி சார், நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க, தங்கம் வாங்கலாம் வசதி சார், நான் ஏழை சார், என்ன சார் பண்ணணும்? எனக்கு அவ்வளோ வசதி இல்லை, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா மகாலட்சுமி அம்சத்தை வீட்டுக்கு கொண்டு வாங்க. அப்படின்னா என்ன சார்னா, கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வாங்க. மஞ்சள் குங்குமம் கல்லுப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க போதும். கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் வீட்டுக்கு வரும்போது கல்லுப்பு மஞ்சள் குங்குமம் 3 பொருட்கள் உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் உங்க வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா சகல செல்வமும் சகல ஐஸ்வர்யமும் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். அப்போ சகல செல்வமும் சகல ஐஸ்வர்யமும் உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா அடுத்து நீங்க ஆடி போயிருக்கப்ப தங்கம் என்ன வைரமே நீங்க வாங்கிச்சு. சோ தங்கம் வெள்ளி வைரமா அப்படியே படிப்படிப்படியா சேரும். அதற்கு வாங்க வேண்டிய முதன்மையான 3 பொருட்கள் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம். ஆடி பெருக்கில் வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. இதெல்லாம் நம்பிக்கையோட வாங்கிட்டு வரணும். புரியுதா? என்னப்பா இது வாங்கணுமாப்பான்னா என்னப்பா அதுன்னு தான் போகும். சோ நம்பிக்கையோட வாங்கிட்டு வந்து இறை வழிபாட்டோட அம்பாள் நினைச்சு வாங்கி வந்து வீட்டுல வச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முளைப்பாரி. இந்த முளைப்பாரினா என்ன சார்? நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம், ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தலையில வந்து பாத்தீங்கன்னா புல்லு கட்டு வச்சுட்டு போற மாதிரி வச்சுட்டு போயிட்டு கொண்டு போயிட்டு அந்த ஆற்றுல விட்டு வந்துருவாங்க, இந்த ஆறுகள்ல விட்டுட்டு வந்துருவாங்க. அப்படி விடக்கூடிய பேர் வந்து பாத்தீங்கன்னா முளைப்பாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏன் சார்னா, பொதுவா விவசாயிகள் விவசாயம் பார்க்கறது மெயின் தண்ணீர், நீர். இந்த நீர் பெருகி வரக்கூடிய நாள் ஆடிப்பெருக்கு. நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆற்றங்கரையில படிக்கட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், நம்ம தண்ணிக்கு படியை இறங்கிதான் நம்ம உள்ள போவோம். ஆனா இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தண்ணி பெருகி படிக்கட்டெல்லாம் முழுகிடும். நம்ம 2 படி தானே போதும், புரியுதா? அந்த அளவுக்கு ஆறுகள்ல தண்ணீர் பெருகி வரக்கூடிய நாள் ஆடிப்பெருக்கு, புரியுதா? சோ அப்படி பெருகி வரக்கூடிய நாள் அந்த நன்னாளை வந்து பாத்தீங்கன்னா எப்படி சார் பயன்படுத்திக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விதை நெல்லை வச்சு பயன்படுத்துவாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நவீனமயமாச்சு. புரியுதா? விதை நெல்லாம் நம்ம வந்து வாங்கி தான் நம்ம விதை நெல் போட்டு விவசாயம் பண்றளவுக்கு நம்ம இருக்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா விதை நெல் வந்து விவசாயியே உருவாக்கி எப்படி சார்னா அந்த காலத்துல வெறும் பதறுன்னு சொல்லுவாங்க, பத்தாயன்னு சொல்லுவாங்க, குதிருன்னு சொல்லுவாங்க. என்ன சார்னா பெருசு பெருசா ஒரு பானை மாதிரி வச்சிருப்பாங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா பரன் மேல பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு ரூம் சைஸுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி இருக்கும், இருட்டா இருக்கும் அந்த இடம். இங்க என்ன பண்ணுவாங்கன்னா விதை நெல்லு, விதை சோளம் சொல்லிட்டு அனைத்து விதமான விவசாய பொருட்கான விதையும் அதை சேர்த்து வச்சிருப்பாங்க. இருட்டான இடத்துல, காற்றோட்டம் இல்லாத இடத்துல, சூரிய ஒளி இல்லாத இடத்துல அவங்க வச்சிருப்பாங்க. அது வந்து விதைக்கின்னு வச்சிருப்பாங்க, விவசாயமான விதைக்குன்னு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? சோ அதை பயன்படுத்துறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விதை நெல்லை என்ன பண்ணுவாங்க, நல்ல நாள் பார்த்து ஆடிப்பெருக்குக்கு ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி நல்ல நாள் பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து என்ன ஒரு தொட்டியில அல்லது ஒரு ஜாடியில என்ன பண்ணா அந்த விதை நெல்லாம் போட்டு என்ன மொத்தமா என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அவங்க வந்து விவசாயத்தை எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி அதில் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ அது ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 10 நாள் இல்லை 15 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அங்கே வளரும். வளர்ந்த பிறகு இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தள்ள எடுத்து வச்சுட்டு போவாங்க.
இது ஏன் சார் இப்படி பண்றாங்கன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இப்ப 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்காங்க, 10 ஏக்கர் நிலத்துக்கான விதை நெல் மட்டும் இருக்குன்னா அது எப்படி அவங்க சோதிக்க முடியும் சொல்லுங்க? விவசாயம் பண்ணி 10 ஏக்கர் பார்த்தா அவங்க நஷ்டமாயி போயிடுவாங்க. ஸோ அப்ப என்னன்னா இதை வந்து அதுல போட்டு பார்ப்பாங்க. போட்டு எப்படி விளையும் பயிர் முளையிலேயே தெரிங்கிற மாதிரி கரெக்டா அது வளர்ந்துருக்கா சொல்லி பார்ப்பாங்க. அது என்ன பண்ணாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாள் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு காவேரி தாயே நீதாமா எங்களை காப்பாத்த சொல்லி எடுத்துட்டு போய் அம்பாவுடைய வழிபாடெல்லாம் பண்ணி அந்த ஆத்துல போட்டுருவாங்க. இது அப்படி போடும்போது என்னன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு நெல்லுங்கிறது அல்லது ஒரு சோளங்கிறது குறிப்பிட்ட நாள் எவ்வளவு உயரம் வளரணும், அது எவ்வளவு செழிப்பா இருக்கணுங்கிறத அவங்களுக்கு அதிலே ஜட்ஜ் பண்ணிப்பாங்க. அப்போ இந்த வருடம் இந்த விவசாயம் நமக்கு கை கொடுக்குமா கொடுக்காதங்கிறது இந்த முளைப்பாரிலே தெரியும். முளைப்பாரி நல்லா இருக்கு, நல்லா வளர்ந்து சூப்பரா இருக்குன்னா ஆஹா இந்த வருஷம் விதை நெல் சூப்பரா இருக்கு, விவசாயம் நல்லா வந்துருப்பான்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் அவங்களுக்கு. அதே முளைப்பாரி சரியாக இல்ல, சரியா வளரல, போட்ட விதை சரியா முளைக்கலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விதை நெல்லெல்லாம் வந்து வீணா போயிடுச்சு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல விதை நெல் கடன் வாங்கி என்ன பண்ண விவசாயம் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா விதை நெல் நம்ம வந்து கடையில வாங்குவோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து விவசாயியே ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அது மாதிரி நம்மளுடைய அந்த பழங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அறிவியலே மிஞ்சும் நம்மளுடைய அந்த செய்தி, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அறிவியலே மிஞ்சக்கூடிய அளவில் அறிவியலே வியக்க அளவுக்கு இருந்துச்சு. ஒருத்தன் வந்து தான் செய்யக்கூடிய விவசாயத்துல அந்த விவசாயம் அறுவடை எப்படி இருக்குங்கிறத இந்த முளைப்பாரிங்கிற ஒரு அந்த விழாவா வச்சு இந்த விழாவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதோட விளையும் திறனை வந்து அவங்க சோதிக்கக்கூடிய காலமா இருந்துச்சு. விளையும் அந்த திறனை சோதிச்சு பார்த்து இந்த விதநெல் தேரும் தேராதுங்கிறத என்ன பண்ணாங்கன்னா அன்றைய நாள்லயே தீர்மானம் பண்ணி விவசாயம் பண்ணாங்க நம்ம மக்களுக்கு. அதுக்கு ஆதாரம் நீர். அந்த காவிரி தாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க, இந்தாமா நீயே வச்சது சொல்லிட்டு அந்த ஆத்துல விட்டுருவாங்க. இதுல இன்னொரு புராண கதையும் உண்டு. இந்த முளைப்பாரி விடும்போது என்னன்னா விவசாயம் பண்றது நிலம் இருக்கிறவங்க விவசாயம் பண்ண, நிலம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முளைப்பாரிங்கிறது முதல்ல இந்த காவிரி நீருங்கிறது எல்லா இடத்துலயும் போய் பாயும் இல்லைங்களா? பாயும் போது இந்த முளைப்பாரி விட்டது என்னன்னா எங்கேயாச்சும் போய் தேங்கி நிற்கும். தேங்கி நிற்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல விளையக்கூடிய நெல்லை வந்து ஏழைகள் எடுத்துப்பாங்க. இந்த ஒதுங்கி நிற்கிற இடத்துல என்னன்னா நெல் எல்லாம் காய்ச்சி இருக்குல்ல, அதை அவங்க பறிச்சு அவங்க உணவா எடுத்துப்பாங்கன்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா காவிரி தாய் வழிபாடு பண்றோம். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வீட்டுல வந்து கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. எப்படி சார் கலசம் வச்சு வழிபாடு பண்றதுன்னா சிம்பிளா சொல்றேன் பாத்துக்கோங்க. என்னன்னா வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மாயலை தொலைச்சு விழா கோலம் மாதிரி வீட்டை மாத்திக்கோங்க. வீட்டை மாத்திட்டு என்ன சார் பண்ணணும்னா பூஜை அறையில நம்ம வந்து இருக்கக்கூடிய அம்பாள் புகைப்படத்துக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அம்பாளுக்கெல்லாம் பூ போட்டுட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்கள் சொல்லக்கூடிய கிணறுகள், பம்பு செட்டுகள், நீர் வரக்கூடிய குழாய்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அதுக்கெல்லாம் மஞ்சள் போட்டு வச்சு பூ போட்டுடுங்க. பூ போட்டுட்டு என்ன சார் பண்ணணும்னா ஒரு சுத்தமான ஒரு தாம்பலத்தை எடுத்துக்கோங்க, சுத்தமான ஒரு வெண்கல சொம்பு எடுத்துக்கோங்க. வெண்கல சொம்பா இருக்கலாம், அதே மாதிரி வந்து வெள்ளி சொம்பா இருக்கலாம், தங்க சொம்பா இருக்கலாம். இரும்பு சொம்பை தவிர்த்துடுங்க. இரும்பு வேண்டவே வேண்டாம், எவர் சில்வரும் வேண்டாம், புரியுதா? சோ இந்த சொம்புல என்ன பண்ணுங்கன்னா வந்து தண்ணி சுத்தமான தண்ணி எடுத்து வந்து பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னா தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி தீபம் ஏத்திட்டு இந்த சொம்பை சுத்தி மங்கள பொட்டுகள் வைங்க, மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. தாம்பாளத்துக்கு வச்சுக்கோங்களேன், அந்த தாம்பாளத்துக்கும் பொட்டுகள் வைங்க. பொட்டு வச்சுட்டு சொம்பை சுத்தி தாம்பாளத்தை அப்படியே பூவால் அப்படியே அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணிட்டு அந்த சொம்போட கழுத்து இருக்கு பாத்தீங்களா, கழுத்துல அப்படியே ஒரு வாசனை நிரம்பிய பூவை அப்படியே சுத்தி விடுங்க. சுத்தி விட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த சொம்புல வர தண்ணியில என்ன சுத்தமான தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சள் தூளை போடுங்க. போட்டுட்டு ஒரு 1 அல்லது 3 மலரை அந்த சொம்புல தண்ணியில போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட காவிரி தண்ணி இருக்கு, அதே கங்கா தண்ணி கொஞ்சோண்டு இருக்குன்னா அது சொம்புல தண்ணி கூட கலந்து போங்க. சார் ஏன்டா அது மாதிரி தண்ணி எல்லாம் எதுவும் இல்லை சார்னா பரவாயில்ல, நீங்க நாமள அந்த தண்ணியே போதுங்க. என்னன்னா அம்பாளுக்கு வழக்கமா சொல்லக்கூடிய படையல் தண்ணி சாதம் பண்ணுங்க. உங்களுக்கு எத்தனை சாதம் முடியுமோ அத்தனை சாதம் பண்ணுங்க. அம்பாளுக்கு காதோல கர்கம்னு எடுத்து வச்சுக்கோங்க. வாசனை நிரம்பிய மலர்களை எடுத்து வச்சுக்கோங்க அம்பிகைக்கு. அதே மாதிரி பழங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மங்கள பூசோடைய வளையல், பட்டு பாவாடை, சட்டை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து மஞ்சள், தாலி கயிறு, குங்குமம், என்னன்னாலும் மங்கள ஐட்டம் அத்தனை மங்கள ஐட்டம் தட்டுல வரிசையை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த சொம்பை பார்த்து முதல்ல வழிபாடு பண்ணுங்க. காவிரி தாயை அந்த சொம்பு தண்ணியில ஆவாகனம் பண்ணுங்க. ஆவாகனம் பண்ணிட்டு அம்பாளுக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டு. புரியுதா? இதுல முக்கியமா நம்ம இருக்கக்கூடிய காதோல கருவமணி, நாவப்பழம், பேரிக்காய் கம்பல்சரி அந்த நிவேத்தியத்துல இருக்கணுங்க. இது மட்டும் வச்சுட்டு அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. சூடம் சாம்பிராணி கற்பூரம் காமிங்க. காமிச்சிட்டு என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல நீர்ல ஆதாரம் பைப் இருக்குல்ல, அந்த பைப்பை திறந்து விடுங்க. கொஞ்சம் கீழே ஒரு டப்பா வச்சு திறந்து விடுங்க பூஜை செய்யறப்ப. அதுக்கும் அந்த எல்லா பைப்பும் சூடம் தீபம் கற்பூரம் காமிங்க. சூடம் சாம்பிராணி பத்தி காமிச்சிட்டு நல்லா அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கலசத்துல அம்பாளை எழுந்தருளை செஞ்சு நம்ம வழிபாடு பண்றதுங்க. இதுல வந்து கலச தண்ணி இருக்கும் பாத்தீங்கன்னா, வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு தான தர்மம்லாம் கொடுத்த பிறகு அம்பாளை வந்து நல்லா மனமாற வேண்டிண்டு அந்த கலச தண்ணி இருக்கும், தண்ணி எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு 2 மாயலை எடுத்துட்டு போட்டு அப்படியே ஓடு முழுக்க அப்படியே தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டுல கூட இந்த பிணி பீடை எல்லாமே நீங்கி சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து பாத்தீங்கன்னா கலசம் வச்சு அம்பாளை எப்படி வழிபாடு பண்றது. ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 18ஆம் பெருக்கு, ஆடி பெருக்கு ரொம்ப தெளிவா பார்த்தாச்சுங்க. அதாவது எப்படின்னா நதிக்கரையில எப்படி வழிபாடு பண்றது, வீட்டுல எப்படி வழிபாடு பண்றது, முளைப்பாரினா என்ன, தாலிக்கயிறு பிச்சு போடக்கூடிய நேரம் என்ன, தாலிக்கயிறு எப்படி பிச்சு போடணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து வீட்டுல கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்றது, அனைத்தும் தெளிவா பார்த்துருக்கீங்களா. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. நான் உங்களை அன்பு சொல்லிட்டு அன்பும் காத்துக்கிறேன். ராமன் எல்லார் வீட்லயும் இன்பமும் வளமும் பொங்கி பெருகி வழிந்துவிட நான் என் காளியை மனமாற பிரார்த்தனை செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.